பெண்கள் மட்டும்தான் இந்த தீவுக்கு போக முடியுமா? பெண்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி தீவு உருவாக்கியிருக்காங்க. இந்த தீவில் அவங்க ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம், சுதந்திரமாக இருக்கலாமா. எதற்காக அப்படின்னா பெண்களுக்கு ஒரு சுதந்திரமான சுற்றுலா அனுபவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தீவை உருவாக்கியிருக்காங்க. பின்லாந்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சூப்பர் she தீவு தான் இது. ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸாக ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் பெண்களுக்கு இந்த இடம். இந்த தீவு தொழிலதிபர் கிறிஸ்டினா ஐடியாவில் தான் உருவாகியிருக்கு. பெண்கள் சுதந்திர பறவைகளாக இங்கே இருக்க முடியுமா? பாதுகாப்பான புகலிடமாக இருக்குமா பெண்களுக்கு இது? இந்த சூப்பர் she தீவு எங்கே இருக்குது தெரியுமா? தெற்கு பின்லாந்தில் இருக்கக்கூடிய ராசபோரி கடற்கரையில் தான் அமைஞ்சிருக்கு. எட்டு புள்ளி நாலு ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இயற்கை அழகை கொஞ்சக்கூடிய வகையில் இருக்குது இந்த தீவு. இயற்கை, ஆடம்பரம், சாகசம்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலேயும் கலவை கட்டி பெண்களுக்கு அளிக்கும் வகையில் தான் உருவாக்கியிருக்காங்க. சூப்பர்ஷி ஐலாண்ட் பெண்களுக்கு மட்டுமே அணுகக்கூடிய ஒரு இடம்தான் இப்போ வரைக்கும். ஆண்களுக்கு இங்கே அனுமதியே கிடையாதான். ஆடம்பரமான வில்லாக்கள்லேருந்து பாரம்பரியமான குடிசைகள் வரைக்கும் இந்த தீவில் இருக்குது. நிறைய விதத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடிசைகள் அமைச்சிருக்காங்க இங்கே வரக்கூடிய பெண்கள் தங்குறதுக்காக. பெண்கள் தங்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நவீன வசதிகளோட ரொம்ப சுதந்திரமாக அமைச்சிருக்காங்களாம். ஆனால் இந்த சூப்பர்ஷி ஐலாண்டில் கடற்கரையுடைய அழகை ரசிப்பதோடு மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் ரெஃப்ரெஷும் பண்ணிக்க முடியும். எப்படின்னா இங்கே யோகா இருக்குது, மசாஜ் இருக்குது, ஃபேஷியல் இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இங்கே வந்து பெண்களுக்காக சிறப்பம்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. பெண்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. சுற்றுலா போனாலே சரியான உணவு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அந்த குறையையும் பார்த்தீங்கன்னா இந்த தீவு தீர்த்து வைக்குதுன்னு சொல்லலாம். பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பல நிறைய விஷயங்கள் இங்கே நன்மை பயக்கும் வகையில் இருக்குது. இந்த சொர்க்கத்தை பல பேரும் பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ மக்களே, இந்த சூப்பர்ஷி ஐலாண்டை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.